அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அதாவது புலம்பெயர் தமிழர்களால் இலங்கை பயங்கரமான அச்சுறுத்தலில் இருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இலங்கையை பொறுத்தவரையில் என்னென்ன பிரச்சனைகளில் புலம்பெயர் தமிழர்களால் இறுகி இருக்கிறது அப்படின்னு சொல்லி வெளியாகி இருக்கிற தகவல்கள். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டிவிட்டு உள்ள வாங்க. நிச்சயமாக எங்களுடைய பகிர்வுகளை நீங்கள் பகிர்ந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த புலம்பெயர் தமிழர்கள் அல்லது புலம்பெயர் அமைப்புகள், இது தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக இருக்கலாம், தடை செய்யப்படாத அமைப்புகளாக இருக்கலாம். இவைகள் எல்லாவற்றாலும் இலங்கை பாரிய ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது நான் சொல்லலை, அங்கே இருக்கின்ற ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார். யார் அவர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஈழப்போரில் இடம்பெற்ற இந்த 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற அல்லது இந்த ஈழப்போராட்டத்தில் கடைசியாக இடம்பெற்ற இந்த கொத்து கொத்தான குண்டு தாக்குதல், அதாவது இந்த முள்ளிவாய்க்கால் தாக்குதலில் அளவுக்கு அதிகமான மக்கள் இறந்திருக்கிறார்கள், அவருடைய உயிர் போயிருக்கிறது, காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள், கைதாகி இருக்கிறார்கள், கைதாகிய போராளிகள் இருக்கிறார்கள். இவர்களுடைய விடுதலை பற்றி இப்படி நிறைய விஷயங்கள் புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற தமிழ் அமைப்புகள் ஒவ்வொரு நாடு நாடாக, பிரான்ஸாக இருக்கலாம், லண்டனாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு பூகம்பமாக அங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளிடம், அரசிடம் எடுத்து சொல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அண்மையில் இங்கிலாந்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஈழப் போராட்டத்துக்குள் சம்பந்தமாக இருந்த இருவர் வரக்கூடாது அப்படின்ற வகையில் இங்கிலாந்து நாடு பார்த்தீங்கன்னா சொன்னா சொல்லி இருக்கிறது, அவர்கள் தடை விதித்திருக்கிறது. அதே மாதிரி கனடா தடை விதித்திருக்கிறது. இப்படி பல்வேறுபட்ட நாடுகள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இலங்கை அரசின் மீது பல்வேறுபட்ட பிரச்சனைகளை அல்லது இந்த இலங்கை அரசு யாரெல்லாம் இந்த ஈழ போராட்டத்தில் தமிழ் மக்களை கொன்று குவித்தார்களோ அவர்களை எப்படியாவது தன்னை உட்படுத்தி விட வேண்டும் என்று சொல்லி உலகம் பூரா இருக்கின்ற தமிழர்களாக இருந்தாலும் சரி, அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, புலம்பெயர் அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அந்த ஒரு ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் அண்மையிலே பார்த்தீங்க சொன்னால் இல்லை லண்டன்ல இருந்து ஒரு ஊடகம் ஒன்று பார்த்தீங்க சொன்னால் இப்போ முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் குடைந்து குடைந்து எவ்வளவோ கேள்விகளை கேட்டிருந்தது. ஆனால் அந்த கேள்விகளுக்கு குறிப்பிட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் எந்த விதமான பதிலும் கிடைக்கவில்லை. இந்த பதில் கிடைக்காத பட்சத்தில் அவர் முழு விடயங்களும் மழுப்பல்களாக சொல்லிக்கொண்டு கடந்து சென்றார். இந்த ஒரு காரணத்துல தான் இந்த பட்டலந்த வதை முகாம் தொடர்பான விஷயங்கள் கூட முன்னெடுக்கப்பட்டது, இது சம்பந்தமான கேள்விகள் வைக்கப்பட்ட பொழுதும் அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க எனக்கு இது சம்பந்தமான விஷயங்கள் பாராளுமன்றத்துக்கு வரவில்லை அப்படின்னு சொல்லி சடைஞ்ச விஷயங்கள் இருக்கிறது. இதே மாதிரி ரணில் விக்ரமசிங்கவிடம் இந்த 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற இந்த ஈழ போராட்டத்தில் கொல்லப்பட்ட உறவுகள் உயிர்களினுடைய கேள்விகள் கேட்ட பொழுதும் அங்கே வந்து அது சம்பந்தமான விடயங்களுக்கும் வந்து அவர் மழுப்பல்களான பதில்களை சொல்லிவிட்டு நழுவி சென்றது நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது இந்த லண்டன்ல இருந்து வெளியாகி இருந்த அந்த ரணில் விக்ரமசிங்கவிடம் கேட்கப்பட்ட கேள்விகள், அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. இந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த ஐநாவிடம் வந்து எங்களுடைய ஈழ போராட்டத்தினுடைய விஷயத்தை வந்து கொண்டு போய் தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதுக்கான ஒரு தீர்வுகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எண்ணம் இல்லை. ஆனால் லண்டன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஈழ போராட்டத்தினால் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்காக அதுல ஈடுபட்டு கொண்டிருந்த இராணுவ தளபதி, அது மட்டும் இல்லாமல் கருணா இவர்கள் உட்பட நாட்டுக்குள் வர முடியாது அப்படின்னு சொல்லி தடை விதித்திருக்கிறது. உண்மையில வரவேற்கத்தக்க விஷயம். அதே மாதிரி கனடா அரசாங்கம் வந்து அறிவித்திருக்கிறது. இந்த வகையில வந்து இப்ப வந்து யாருன்னு சொன்னா தயாசிரி சந்திரசேகர் அவர்கள் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். புலம்பெயர் தமிழர்களினால் அழுத்தத்தால் வந்து இலங்கை பாரிய ஒரு அச்சுறுத்தலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. யுத்தத்தின் போது பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாகும். ஆனால் குறித்த விசாரணைகள் உள்ளக பொறுமுறையின் கீழே முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர வந்து தெரிவிச்சிருக்கிறார். இது வந்து எங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா குருநகர்ல வந்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகின்ற பொழுதும் இதனை அவர் தெரிவிச்சிருக்கிறார். அவர் மேல வந்து இதுக்கு மேல சொல்கின்ற பொழுது தமிழீழ விடுதலை புலிகளினுடைய ஆதரவர்களாக இருக்கின்ற புலம்பெயர் தமிழர்களினுடைய அழுத்தங்கள் நாட்டுக்கு பாரிய அச்சுறுத்தல் வந்து ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் 58 பேருக்கு எதிராக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாகவும் வந்து தயார் செய்ய சொல்லியிருக்காரு. அமெரிக்கா மற்றும் ஐக்கிய நாடுகள் இதனை வழக்கமாக கொண்டுள்ளன. எவ்வாறாயினும் பிரித்தானியா தடை விதிப்பது இதுவே முதன்முறையாகும் அப்படின்ற விஷயத்தையும் நான் ஏற்கனவே சொன்னதைத்தான் அவரும் சொல்லியிருக்கிறார். எவரேனும் ஒருவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டால் அவை நிரூபிக்கப்பட்டால் அன்றி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டமைக்காக மாத்திரம் தடை விதிப்பது பொருத்தமற்றது அப்படின்னு சொல்லி தயார் செய்ய சொல்லியிருக்காரு. இலங்கையில யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகள் ஆயிருக்குதாம். இதுக்கு பின்னர் வந்து இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டலந்த ஆணைக்குழு ஆரம்பித்து இன்று வரை இந்த நிலையில வந்து நிற்கிறது. ஆனால் இந்த பட்டலந்த ஆணைக்குழு பார்த்தீங்கன்னு சொன்னா நீண்ட காலமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஆணைக்குழுக்கான செலவுகள் அத்தனைகளும் வந்து பாராளுமன்றத்தினால் ஒதுக்கப்படுகின்றது, அந்த நிதிகள் ஒதுக்கப்படுகின்றது, அதுக்கான எல்லா விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படுறது. ஆனால் பட்டலந்த வதை முகாம் சம்பந்தமான தீர்வுகள் எடுக்கப்படவில்லை. இன்று வரை அது ஒரு பேசு பொருளாகவே நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதையும் இந்த வேளையில ஞாபகப்படுத்தி விடுகிறேன். பட்டலந்த வதை முகாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆணைக்குழு வைத்த விசாரணைகளை முன்னெடுப்பதாயின் உள்நாட்டு யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பிலும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புலம்பெயர் தமிழர்கள் உட்பட்ட தமிழீழ விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்கள் வலியுறுத்தி நிற்கிறார்கள் அப்படி என்று சொல்லியிருக்கிறார். இதனால வெளிநாடுகளில் இவ்வாறான செயற்பாடுகள் முற்றாக நிராகரிக்கப்பட வேண்டியவையாக இருக்கிறது. ஆனால் வெளிவிவகார அமைச்சு இந்த விவகாரத்துல வந்து அமைதியாக இருப்பதாகவும் அது வந்து பெரிய ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகி இருப்பதாகவும் சொல்லப்படுறது. இந்த நிலை வந்து தொடர்ந்து நீங்க தொடர்கின்ற பட்சத்துல வந்து இது நாட்டுக்கு அச்சுறுத்தலாக அமையும் அப்படின்னு சொல்லியும், எனவே வந்து இந்த விடயத்துல வந்து எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் தீர்மானங்களை எடுக்குமாறும் அரசை வலியுறுத்தி கொண்டிருப்பதாகவும், யுத்தத்தின் போது பலர் கொல்லப்பட்டுள்ளனர், எனவே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட தயாசிரி ஜெயசேகர வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்கார். ஆனால் குறித்த விசாரணைகள் வந்து உள்ளக பொறிமுறையின் கீழ் முன்பெடுக்கப்பட வேணும் அப்படின்னு சொல்லியும், கடந்த ஆண்டு உண்மைகளை கண்டறியும் ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியும், ஆனால் இந்த அரசு செயற்பாடுகளை இடைநிறுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லியும், இது தொடர்பில் நான் நாடாளுமன்றத்தை தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாரு. இங்கு உண்மைகளை கண்டறியும் ஆணைக்குழுவை மூடிவிட்டு ஜெனீவாவுக்கு சென்று அமைச்சர் விஜித ஹேரத் மனித உரிமைகள் பாதுகாப்புக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிடுகின்றார். தடை விதிக்கப்பட்டவர்கள் மீது ஏதேனும் குற்றச்சாட்டுகள் காணப்பட்டால் பிரித்தானியா அவற்றை இலங்கைக்கு அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனை அடிப்படையாக கொண்டு இலங்கையில் வந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும், பட்டலந்த மட்டுமன்றி நாட்டில் 46 வதை முகாம்கள் காணப்படுகின்றன. எனவே இவற்றை தவிர்த்து பட்டலந்தை குறித்து மாத்திரமே பேச முடியாது. ரணில் விக்ரமசிங்கவை முடக்குவதற்காகவே பட்டலந்த விவரம் தொடர்பில் வந்து பேசப்படுகிறது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாரு. யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தயாசிரி ஜெயசேகர். ஆனால் இந்த பட்டலந்த விவகாரம் இன்று வரை கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் பட்டலந்த விவகாரம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்தது. அண்மையில் நடந்த எங்களுடைய தமிழ் மக்களினுடைய கொலை அல்லது வந்து தமிழ் மக்களினுடைய இந்த முள்ளிவாய்க்கால் பிரச்சனை, இவ்வளவு உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கிறது, இப்போ காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளவோ அங்கவீனமாக்கப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளவோ சொத்துழப்பு பொருளப்பு, இவ்வளோ விஷயங்கள் நடைபெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கைது செய்யப்பட்ட அத்தனை நபர்களும் இன்னமும் உயிரோடு இருக்கிறார்களா அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்கிறது. காணாமல் ஆக்கப்பட்டவருடைய பெற்றோர்கள் இன்று வரை தங்களுடைய உறவுகள் கிடைப்பார்களா அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. அது மட்டுமில்லாமல் இன்னமும் அரசாங்கம் வந்து தமிழ் மக்களை ஏமாற்றி கொண்டே இருக்கிறது. நீதி அமைச்சு சொல்லி இருக்கிறது போர்க்கைதிகள் அப்படின்னு சொல்லி யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் அண்மையில வந்து பாராளுமன்ற சபை தலைவராக இருக்கிற விமல் திசநாயக் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, போர்க்கைதிகளை வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நாங்கள் விடுதலை செய்ய முடியும், உடனடியாக விடுதலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே அரசும் வந்து பல்வேறுபட்ட குழப்பங்கள்ல இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட தயாசிரி வந்து இப்படியான விஷயத்தை வந்து ஊடகங்களிடம் தெரிவிச்சிருக்கிறார். இப்போ வந்து அரசாங்கம் இன்னும் பிரச்சனைகள்ல மாட்ட போகிறது. அது மட்டும் இல்லாமல் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எங்களுடைய தமிழ் மக்கள், தமிழர்கள் எல்லாருமே வந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் எங்களுடைய தமிழர்களினுடைய இந்த உயிரிழப்புக்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு வேணும் அப்படின்றதுல வந்து தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில குறிப்பிட்ட தயாசிரி அவர்கள் சொன்ன விஷயம் வந்து ஊடகங்களில் வந்து இன்றைக்கு இது பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.